சின்ன மருமகள் நெக்ஸ்ட் வீக் நியூ பிரேமோ. அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்ப்பா. இந்த போஸ் எவ்வளோ பெரிய கேவலமானவன்ப்பா, நம்ம எல்லாரும் ஏமாற்றிட்டு இருக்கான்ட்டு அதை வைத்தியாரி மூலிமா எல்லா உண்மைகளுமே தெரிய வருது. தெரிய வந்த உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே போஸை வந்து இதான் இல்லை பயங்கரமாக கண்ணா பின்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா ராஸ்கல், இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை பண்ணிவிட்டு ஒன்றும் தெரியாத அப்பாவியாட்டும் அந்த தப்பு பண்ணல இந்த தப்பு பண்ணல நான் நடிச்சிட்டு இருந்தேன்றாங்க. கொஞ்சம் விட்டு இருந்தால் உனக்கு பணத்தை கொடுத்து நாளில் ஏமாந்து போயிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ அந்த இடத்துல நான் எந்த தப்பும் பண்ணல, நான் ரொம்ப நல்லவன் அப்படின்ட்டு போஸ் எவ்வளவோ நிரூபிக்க பார்க்குறாங்க. ஆனால் போஸ் சொல்கிறத யாருமே கொஞ்சம் கூட காது கொடுத்து கூட கேட்குறதில்ல. நீ பண்ண ஒரு ஃப்ராடு வேலைக்கு உன்னை விட்டு வேறு வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல எவ்வளோ பேசுகிறாங்க. ஆனால் என் பையன் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், ஆனால் இந்த கல்யாணத்தை நடத்தி வைங்கண்ணான்றாங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டு அதுக்கப்புறம் என் பையனுக்கு யாருன்னா பொண்ணு கொடுப்பாங்கன்றாங்க. உன் பையன் பண்ணது தப்புன்னு உனக்கே தெரியுதுல்ல, இவ்வளோ நாளாக மறைச்சிருக்க நீ அவங்க கூட சேர்ந்தன்றாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க ஈஸ்வரி உன் மனசில் அப்படின்ட்டு பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் இவனால் இப்படி விட்டு வச்சா சரிப்பட்டு வராதுன்றாங்க. இவனுக்கான ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. அதோட இந்த பிரமம் முடிச்சிருக்காங்க. Thank you.